நம்ம எங்க இருக்கோம்னா இந்த வேப்பேரி புரசைவாக்கத்துல இருக்கோம். நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் அப்பா அம்மாவை காப்பாத்துறதும் பிள்ளைங்களை காப்பாத்துறதும் தான் நம்மளோட கடமை. பிறந்த நம்ம சொல்லுவோம், டெய்லியுமே சொல்லுவோம், கடனேன்னு பண்றேன், ஏதோ கல்யாணம் பண்ணிட்டது கடனு, பெத்தது கடனு அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். அது ஒரு விஷயமே இல்லை. இவங்க புருஷை ஒரு வெங்கடேசன் அவர் வந்து மாசத்துக்கு வருஷத்துக்குன்னு சொல்ல முடியாது, நாள் போயிட்டு இருக்கு. இனிமே வர வர காலத்துல நேர கணக்குல கூட ஏதாவது ஒருத்தருக்கு யாருக்காவது உதவி பண்ணுவார் போல. அவரை வந்து வாழ்க்கையில வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துட்டு நடக்கணும். இன்னைக்கு நம்ம அம்மாக்கு ஒரு புடவை எடுக்கணும் அப்படின்னா ஒண்ணு மாச கடைசி சொல்லுவோம், இல்ல வருஷ கடைசி சொல்லுவோம். சில பேர் கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாம் போனஸ் வரலன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்துல எங்கேயோ பிறந்து எங்கேயோ வாழ்ந்து நம்ம எல்லாரும் இந்தியர்கள் தமிழர்கள் அப்படின்ற மனசுல யார் பார்த்தாலும் அம்மா. நம்ம எத்தனையோ தலைவர்களை உதாரணத்துக்கு எடுக்கிறோம். ஆனா எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, அவங்க சொல்ற எதையுமே எடுத்துக்கிறது இல்ல. அண்ணாவாகட்டும் எம்ஜிஆர் ஆகட்டும், எந்த வயசான அம்மாவாலும் அம்மான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை நம்ம ஃபாலோ பண்றது இல்ல. அதை வந்து விடாம நம்ம என்னோட சகோதரன் சொல்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. வெங்கடேசன் வந்து எங்க வயசானவங்களை பார்த்தாலும் அம்மாவா நினைச்சு அவங்களுக்காக இன்னைக்கு நான் வந்து பார்த்திருக்கேன். கலர்ஃபுல்லா இருக்கு இந்த சாரீஸ் எல்லாம். ஆக்சுவலா நம்ம குடும்பத்திலேயே வாங்குறோமான்னு தெரியல, அவ்வளோ அழகா பேக்கிங்ல இருந்து ஃபுட்டுல இருந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இந்த நாட்டுடைய மிகப்பெரிய சொத்துக்களே வயசானவங்க தான். இன்னைக்கு சாதாரண ஒரு குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒரு குழந்தைக்கு மேல இல்ல. அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்க கூட பெரியவங்க இல்ல. அந்த பெரியவங்களை எல்லாரையும் நம்ம எங்க வச்சிருக்கோம்னா முதியோர் இல்லத்துல வச்சிருக்கோம். ஆனா பரவாயில்ல, பொக்கிஷம் வந்து ஒரு இடத்துலதான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பொக்கிஷத்தை தேடி ஒரு ஒரு நாளும் தேடி அந்த புரட்சி வெங்கடேசன் வந்து அவங்களுக்காக நல்லது பண்றதுல இது கூட நானும் சேர்ந்திருக்கேன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப thanks.
அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு போறோம் இல்லையா? சோ அதே மாதிரி தானங்க இந்த மாதிரி இல்லங்களுக்கு வரும்போதும் ஒரு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். சமுதாயத்துல நமக்கான கடமைகள் என்ன, நம்மளோட பொறுப்பு என்ன, நம்ம இன்னும் என்ன பண்ண வேண்டியது இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இல்லங்களுக்கு வரும்போது நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்குங்க. நம்ம அம்மா மாதிரி, நம்ம பெரியம்மா மாதிரி, நம்ம சின்னம்மா மாதிரி நிறைய பேரை நம்ம இங்க பாக்குறது உண்டு. இந்த இல்லத்துக்கும் எங்களோட புரசை உதவும் கைகள் அறக்கட்டளைக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு உண்டு. பொதுவா எல்லா பண்டிகையுமே நாங்க இங்க வந்துதான் செலிப்ரேட் பண்றது. இதுக்கு முந்தைய நிறைய வீடியோக்கள்ல நீங்க அதை பார்த்திருப்பீங்க. சோ எங்களோட ஃபவுண்டர் பாத்தீங்கன்னா இந்த இல்லத்துல இருக்க எல்லா அம்மாக்களுக்குமே ஒரு பிள்ளை மாதிரி தான். சோ எல்லாரோட பிறந்த நாளுக்கும் நம்ம இங்க வர்றது உண்டு, கேக் கட் பண்றது உண்டு, இவங்களுக்கு தேவையான உணவு வழங்குறது உண்டு. சோ அதே மாதிரி தான் இன்னைக்கும் நம்மளோட பொங்கலை செலிப்ரேட் பண்றதுக்காக நாம இங்க வந்திருக்கோம். சோ பொங்கல்னா கண்டிப்பா புது ட்ரெஸ் இருக்கணும் இல்லையா? நம்ம தமிழரோட பண்டிகையே பொங்கல் தான். சோ இவங்க இங்க இருக்கிற அம்மாக்கள் எல்லாருக்குமே புது ட்ரெஸ்ஸோட தான் வந்திருக்கோம். ஸோ எல்லாருக்கும் ட்ரெஸ் கொடுக்க போறோம். பிளஸ் அவங்களுக்கு தேவையான உணவும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம ட்ரஸ்ட்னாலே ஸ்பெஷல் ஃபுட்டு தாங்க. இன்னைக்கும் ஸ்பெஷலான ஃபுட்டு தான். ஸோ இவங்களுக்கு ஒயிட் ரைஸ், சாம்பார், வத்த குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, ஊறுகாய், சக்கரை பொங்கல், ஸோ எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். இங்க எல்லாரோடையும் சேர்ந்து இந்த பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு இங்கேயே பொங்கல் பண்ணி கரும்பு வச்சு சாமி கும்பிட்டுட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு ஜாலியா போலான்றதுக்காக தான் வந்திருக்கோம். சோ பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம வந்து எல்லா பண்டிகையுமே நம்ம செலிப்ரேட் பண்றது உண்டு. நம்ம ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறது உண்டு, நம்ம சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போறது உண்டு. ஒரு சேஞ்சுக்காக இந்த மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்களேன், சூப்பரா இருக்குங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸே வேற. ஏன்னா நமக்காக வாழ்றது வாழ்க்கை, நம்மளை சார்ந்து இருப்பவர்கள், நம்ம கூட இருக்கிறவங்களுக்காக வாழறதும் ஒரு உண்மையான வாழ்க்கையா தாங்க இருக்கும். சோ இப்படி ஒரு சூப்பரான விஷயத்த நாங்க பண்றதுக்காக எங்களுக்கு ஹெல்ப் பண்ண எங்களோட டோனர் பத்தி நாங்க கண்டிப்பா சொல்லியே ஆகணுங்க. எந்த பண்டிகைனாலும் அவரு கண்டிப்பா அவரோட ரோல் இருக்கும். அவரு கூட இருந்து இந்த ஃபெஸ்டிவலை பண்ணலைன்னா கூட என்னோட சார்புல நீங்க உங்க அறக்கட்டளை மூலமா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பொங்கலுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா நூத்துக்கணக்கானவங்களுக்கு 100-200 பேருக்கு மேலேயே நம்ம உணவளிச்சிருக்கோம், புத்தாடை வழங்கியிருக்கோம். சோ எங்களோட மனித நேயம் ஐயா திரு ஞானப்பிரகாசம் அவர்கள் தான் இவங்களுக்கு தேவையான இந்த உணவும் இந்த உடையும் வாங்குவதற்காக நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காரு. சோ இந்த நேரத்துல ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளோடையும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் பல நூறு வருடங்கள் வாழணும். அவரும் அவரோட குடும்பத்தாரும் அவரோட நண்பர்களும் 100 வருஷம் நல்லா வாழணும். இதே மாதிரி நிறைய பேருக்கு நீங்க திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல Purasai Uthavum Kaigal அறக்கட்டளையின் சார்பாக மனித நேயம் ஐயா திரு ஞானப்பிரகாசம் அவர்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிரியம்மா கனகம்மா நல்லா சிரிப்பியம்மா. துண்டு போடுதான் கழுத்துல.
இல்ல அன்னைக்கு வேற ஒரு குரூப் மரியாதை பண்ணாங்க.
நல்லா பாடுறாங்க பாட்டு. சரி, நான் டீ கடையில டீ சாப்பிட்டு வந்தேன் நானு. சரி, உங்களை டிஸ்டர்ப் பண்ண சாக்ஸ் மாட்டிருந்தேன்.
அப்ப வந்திருக்கலாம்ல டீ கடையில.
சிரியம்மா கனகம்மா நல்லா சிரிப்பியம்மா.
சார். சார் அப்படியே.
இவரும் நம்ம ட்ரெஸ்ல இருக்கிறாரு. இவரு நம்ம ட்ரெஸ், இவரும் நம்ம ட்ரெஸ். ஆமா, இவரு நம்ம ட்ரெஸ்ல தான் இருக்கிறாரு. இவரு நல்லா சர்வீஸ் பாக்குறாரு. இவங்க சகோதரி, என் சகோதரி வடபழனியில இருக்கிறாங்க.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
இவங்க எங்க அக்கா, என் அக்கா பொண்ணு, இது என் பொண்ணு.
சந்தோஷம். வணக்கம் பாப்பா.
நல்லதான்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரி வாங்க, கற்பூரம் ஏத்துங்க.
இதுல தினசரி பண்றீங்களா அதை? இல்லையா?
டெய்லி சாலை ஓரமா நடக்குது சார், எல்லாமே நடந்து நிக்குது. எனக்கு இந்த மாதிரி நேரத்துல பொங்கல் சீசன்ல வயசான அம்மா முதியோர்ல ஃபுல்லா பண்ணிட்டு வருவேன்.
உங்களுக்கு முதியோர் இல்லத்துக்கு பண்ணிட்டு
ஆமா, ஃபுல்லா பண்ணிட்டு வர்றேன். நீங்க ரொம்ப பண்ணுவாங்க.
சந்தோஷமான ம்.
ஆமா. சரி,
வர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், அன்பர் என்பவருக்கே அபிராமி கடைக்கண்களே.
நீங்க பண்ணுங்க மேடம், நீங்க பண்ணுங்க மேடம்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுமழை.
சார் வாங்க சார், சார் ரெண்டு சாரும் வாங்க.